ஐயா வணக்கம். இது என்ன ஊருங்க ஐயா?
இது செம்படாக்குறிச்சி.
செம்பட்டாக்குறிச்சி. ஓகே, கச்சராவளி சைடு இருக்குது செம்பட்டாக்குறிச்சி. ஐயா, இப்போ நம்ம இதை கரும்புக்கு கொடுத்துருக்கோம்.
ஆ
இப்போ வந்து அக்ரிக்கில் கொடுத்தீங்க. இதுக்கு முன்னாடி வந்து ரொம்ப டல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம கொடுத்தோம்.
கொடுத்து
வறட்சி இல்லை, கட்டை குத்திட்டு இருக்கு, அன்இவன் க்ரோத், சமமாக இல்லாமல் ரொம்ப, ஆமாம், ரொம்ப அன்இவனாக இருந்துச்சு.
அன்ஈவனாக இருக்குது.
இப்போ அடித்து ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஆகுது. என்ன மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க? என்ன மாதிரி ரிசல்ட் இருக்குது?
இப்போ ரிசல்ட்டு கொஞ்சம் பரவாயில்லைங்க. இப்போ வந்து முதல்ல விட இப்போ கொஞ்சம் நல்லா இருக்குது.
நல்லா இருக்குது.
ஆமாம்.
ஓகே,
ஆ இந்த அக்ரிக்ரோ இந்த ஹியூமிக்கு இதெல்லாம் போடுறதால கொஞ்சம் நல்லா வளர்ச்சி நல்லா இருக்குது.
அக்ரிக்ரோ ஸ்டிக் நைன்ட்டி ஹியூமிக்கு நம்ம கலந்து அடித்தோம். ஓகே,
பதினஞ்சு நாள்லேயே கொஞ்சம் மாற்றமாக தெரியுது.
தெரியுது.
ஆ மறுபடியும் திரும்பவும் நான் அதை யூஸ் பண்ணுறேன்.
அது வளர்ச்சி நல்லா இருந்ததுனால மறுபடியும் ஃபோன் பண்ணி வர சொல்லியிருந்தாங்க.
திரும்பி ஸ்ப்ரே கொடுக்குறீங்க.
ஆ திரும்பவும் இன்னொரு முறை இந்த ட்ரோன் மூலியமாக தான் கொடுத்தேன்.
ஓகே, எஸ், ட்ரோன் மூலயமா வந்து இப்போ ஸ்ப்ரே பண்ணியிருக்கீங்க.
ஆ ஒரு ஏக்கருக்கு ரெண்டு முறை ட்ரோன் மூலம்.
ஓகே, ரெண்டு முறையாக கொடுத்துருக்கீங்க. இப்போ திரும்பி நம்மளால் சாயிலில் கொடுக்க முடியல, திரும்பி நம்ம ஸ்ப்ரேவே கொடுக்குறோம்.
ஆ ஆ தண்ணி நிற்கிறதால திரும்ப வந்து ஸ்ப்ரேவே பண்ணலான்ட்டு.
ஸோ ஓகேங்க ஐயா, நம்ம இதையும் கொடுத்துட்டு நம்ம ரிசல்ட் எப்படி இருக்குங்கிறத நம்ம அடுத்த ஃபிஃப்டீன் டேஸ் கழிச்சு நம்ம
அடுத்த ஃபிஃப்டீன் டேஸில் இப்போ நாளைக்கு ஒன்றாந்தேதி கொடுப்பேன். திரும்ப அடுத்த ஃபிஃப்டீன் டேஸில் அடுத்த ஒரு முறை கொடுப்பேன். ஆ அதாவது வந்து ஆர்கா இந்த இயற்கை முறையில் நல்லா எஃபெக்டிவாக இருக்குது, வளர்ச்சி இருக்குது.
கண்டிப்பாக ஓகே, நம்ம அதுக்கப்புறம் இருக்குது. கெமிக்கல் ஃபெர்டிலைசர்ஸை காட்டிலும் நம்ம வந்து ஆர்கானிக் செய்கிறது நம்ம திருப்தியாகவும் இருக்குது, ரிசல்ட்ஸ் நல்லா இருக்குது,
ஆ இது நல்லா இருக்கு. ஆ ரிசல்ட்டும் இருக்குது. அதே மாதிரி இது செலவும் குறைச்சலாக இருக்குது.
செலவும் குறைச்சலாக இருக்குது,
அது மற்ற விவசாயிக்கு நம்மளே ரெஃபர் பண்ணலாம்.
அது மற்ற விவசாயிக்கு இதை ரெஃபர் பண்ணும்போது அதுக்கு அந்த ஃபெர்டிலைசர்ஸ் போடுறத விட இது வந்து ஆர்கானிக் பண்ணுறது ரொம்ப நல்லா
செலவும் குறைவாக இருக்குது, நம்மளுக்கு வந்து பயன்படுத்தும் முறையும் எளிமையாக இருக்குது.
ஆள் கூலி மற்றது எல்லாமே கம்மியாக இருக்குது.
எளிமையாக இருக்குது.
ஆமாம், ஓகே, சரிங்க. நம்ம இது கொடுத்துட்டு நம்ம ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் கழிச்சு திரும்ப அடுத்த ரிசல்ட் பார்ப்போம்.
ரைட்.
ரொம்ப நன்றிங்க ஐயா, ரொம்ப நன்றி.
ஆ ரொம்ப thanks.
Thank you.